நமக்கெல்லாமா எழுதிருக்கீங்க சார். அமெரிக்கால இருந்தா இப்படி எல்லாம் வருமா?
சார் கூடவே புதினாவை பத்தி கேட்டார் பாருங்க சார், எல்லாருமே மறந்துட்டோம் சார்.
அதாவது நான் காலையில நினைச்சேன், யாருன்னா ஒருத்தர் நம்மள ஏன் சார் புதினா விட்டுட்டீங்கன்னு கேட்க போறாங்களோ நினைச்சேன். இப்படி கவிதையில கேட்பீங்கன்னு நினைக்கல நான்.
நான் உங்கள் Gopalarathinam மகிழ்ச்சி. இன்று உங்களோடு இணைந்து கவி சமைப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இன்று உங்களோடு இணைந்து கவி சமைப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் இன்றைய தலைப்பு Mind Your Mind International. கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் இன்றைய தலைப்பு Mind Your Mind International. அன்று முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிக்கு போட்டியாக இன்று கறிவேப்பிலைக்கும் கொத்தமல்லிக்கும் கவி பாட களம் தந்த Stephen சாருக்கு நன்றி. அன்று முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிக்கு போட்டியாக இன்று கறிவேப்பிலைக்கும் கொத்தமல்லிக்கும் கவி பாட களம் தந்த Stephen சாருக்கு நன்றி. ஏன் சார் புதினாவை மறந்தீர்கள்? ஏன் சார் புதினாவை மறந்தீர்கள்? புரியாத புதிராகத்தான் உள்ளது எமக்கு. புரியாத புதிராகத்தான் உள்ளது எமக்கு. இந்திய அடுப்படியில் நீக்கமற நீடிக்கும் இருபெரும் மூலிகைகள் இவை. இந்திய அடுப்படியில் நீக்கமற நீடிக்கும் இருபெரும் மூலிகைகள் இவை. சமையலறையில் இவை இணைந்தே இருக்கின்றன. சமையலறையில் இவை இணைந்தே இருக்கின்றன. கணவன் மனைவிக்கும் உதாரணமோ இவை. கணவன் மனைவிக்கும் உதாரணமோ இவை. இருக்கலாம் இருக்கலாம் அப்படியே இருக்கட்டும். இருக்கலாம் இருக்கலாம் அப்படியே இருக்கட்டும். இங்கு எண்ணிலடங்கா பயன்களை பகிர்ந்தனர் இவை பற்றி நிலைய கலைஞர்கள். இங்கு எண்ணிலடங்கா பயன்களை பகிர்ந்தனர் இவை பற்றி நிலைய கலைஞர்கள். நானும் இன்றளவும் பயனடைகிறேன் இவைகளை தினமும் பயன்படுத்தி. நானும் இன்றளவும் பயனடைகிறேன் இவைகளை தினமும் பயன்படுத்தி. என் மனைவியின் சமையல் வழியே, என் மனைவியின் சமையல் வழியே. நன்றி நன்றி அவருக்கு. நன்றி நன்றி அவருக்கு.
சார் இன்னைக்கு பேசுங்க, படிங்க படி.
கோவிட் காலத்தில் கஷாயம் போட்டு குடித்தது மறக்க முடியுமா? கோவிட் காலத்தில் இவைகளை கஷாயம் போட்டு குடித்தது மறக்க முடியுமா? உடலின் நோய் எதிர்ப்பு திறனால் உயிர் பிழைத்தவர்களை மறுக்க முடியுமா? உடலின் நோய் எதிர்ப்பு திறமையினால் உயிர் பிழைத்தவர் கதைகளை மறுக்க முடியுமா? சாம்பாரும் ரசமும் காத்திருந்தன கருவேப்பிலை தாளிப்புக்கு. சாம்பாரும் ரசமும் காத்திருந்தன கருவேப்பிலை தாளிப்புக்கு. சூடான எண்ணெயில் வெடித்த கடுகுடன், சூடான எண்ணெயில் வெடித்த கடுகுடன் கருவேப்பிலை வதங்கி கலந்தது. அது ஒரு கடைசி சங்கமம்.
சூடான எண்ணெயில் வெடித்த கடுகுடன் கறிவேப்பிலையை வதங்கி கலந்தது. அது ஒரு கடைசி சங்கமம். கூடவே சேர்ந்தது கொத்தமல்லி, கூடவே சேர்ந்தது கொத்தமல்லி. வீடே மணத்தது வாசத்தால், வீடே மணத்தது வாசத்தால். உண்ணும் வரை காத்திரு என்றது என் உணவுத்தட்டு, உண்ணும் வரை காத்திரு என்றது என் உணவுத்தட்டு. அதே வேளையில் அடுத்த வீட்டு அம்புஜம் நாசியை தொட்டு விட்டு போனது அதே வாசம். அதே வேளையில் அடுத்த வீட்டு அம்புஜம் நாசியை தொட்டு விட்டு போனது அதே வாசம். அங்கிருந்தே விசாரித்தார் என்ன சமையல் இன்று என்று உரத்த குரலில். அங்கிருந்தே விசாரித்தார் என்ன சமையல் இன்று என்று உரத்த குரலில். எண்ணெய் கத்தரி குழம்பில், எண்ணெய் கத்தரி குழம்பில் சிறு சிறு மீன்களைப் போல் நீந்தும் முழு கருவேப்பிலையின் இருப்பு ஒரு தனி அழகுதான். எண்ணெய் கத்தரி குழம்பில் சிறு சிறு மீன்களைப் போல் நீந்தும் முழு கறிவேப்பிலையின் இருப்பு ஒரு தனி அழகுதான். பிரியாணிக்கு மகுடம் சூட்டும் மல்லித்தழை, பிரியாணிக்கு மகுடம் சூட்டும் மல்லித்தழை. டபரா சூடு தணிந்தபின் மூடியை திறந்ததும் சுற்றுச்சூழல் பாதிக்கும் அங்கு. டபரா சூடு தணிந்த பின் மூடியை திறந்ததும் சுற்றுச்சூழல் பாதிக்கும் அங்கு. பத்தும் பறந்து போகும் பசியை தூண்டும் அக்கணமே எல்லோருக்கும். பத்தும் பறந்து போகும் பசியை தூண்டும் அக்கணமே எல்லோருக்கும். வெளிநாட்டு வாழ் உறவுகளுக்கும் நட்புக்கும் இவை ஓர் எட்டாக்கனி. வெளிநாட்டு வாழ் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இவை ஓர் எட்டாக்கனி. குதிரை கொம்பு பார்த்திருக்கிறேன் நேரில், பார்த்திருக்கிறேன் நேரில். செம சூப்பரான சூப்பர் மார்க்கெட்டில், செம சூப்பரான சூப்பர் மார்க்கெட்டில் கிராம் கணக்கில் இலைகளை விற்பார்கள். கிராம் கணக்கில் இலைகளை விற்பார்கள். கொள்ளை விலையில் படுபாதகர்கள், கொள்ளை விலையில் படுபாதகர்கள். அங்கு கொத்தமல்லிக்கும் ஓர் டூப் உண்டு, அங்கு கொத்தமல்லிக்கும் ஓர் டூப் உண்டு சிலென்ட்ரோ என்ற பெயரில். வாசமெல்லாம் மல்லி இலை அது, வாசமெல்லாம் மல்லி இலை அது. அவசர கதியில் ஓர் நாள் அதை வாங்கிவிட்டு, அவசர கதியில் ஓர் நாள் அதை வாங்கிவிட்டு வீட்டில் வந்து வாங்கி கட்டி கொண்டேன் மாண்புமிகு மனைவியிடம். வீட்டில் வந்து வாங்கி கட்டி கொண்டேன் மாண்புமிகு மனைவியிடம். மறப்பேனா அதை? தேர்ஃபோர் வாய்ப்பு உள்ளவர்கள் மறக்காமல் வளர்ப்பீர் கருவேப்பிலை மரத்தையும் கொத்தமல்லி செடியையும். தேர்ஃபோர் வாய்ப்பு உள்ளவர்கள் மறக்காமல் வளர்ப்பீர் கருவேப்பிலை மரத்தையும் கொத்தமல்லி செடியையும். அழகான உங்கள் வீட்டு தோட்டத்தில் செழிக்கும் உங்கள் வாழ்வு. அழகான உங்கள் வீட்டு தோட்டத்தில் செழிக்கும் உங்கள் வாழ்வு. நன்றி, வணக்கம் சார். Thank you. பெரிய கவிதை, நோ ரிப்பிட்டேஷன்.
முதல்ல ஒரு கை தட்டலாம் சாருக்கு. நமக்கெல்லாமா எழுதி இருக்கீங்க சார். அமெரிக்கால இருந்தா இப்படி எல்லாம் வருமா?
சார் கூடவே புதினாவை பத்தி கேட்டார் பாருங்க சார். எல்லாருமே மறந்துட்டோம் சார்.
அதாவது நான் காலையில நினைச்சேன், யாருன்னா ஒருத்தர் நம்மள ஏன் சார் புதினா விட்டுட்டீங்கன்னு கேட்க போறாங்களோ நினைச்சேன். இப்படி கவிதையில கேட்பீங்கன்னு நினைக்கல நான்.
இது நேற்றுக்கே எழுதி வச்சிட்டேன் சார் இதை.
அப்படியா? Super sir, super super, ரொம்ப மகிழ்ச்சி.
Super sir, super.